இந்த உலகத்திலே ஒரு மனிதன் வாழ்வையும் வாழ்வின் நிறைவை பெறுவதற்கு உதவியாய் இருப்பது திருப்பலி. ஆகவேதான் தந்தை பியோ அவர்கள் மிக அழகாக சொல்லுகிறார், இந்த உலகத்திலே மனிதன் சந்திரனும் சூரியனும் இல்லாமல் வாழக்கூடும், ஆனால் திருப்பலி இல்லாமல் வாழ முடியாது. நன்கு தெரிந்த ஒரு குருவானவர், வயது முதிர்ந்தவர், ஏறக்குறைய 80 வயதை கடந்தவர். சென்னை செல்லுகின்ற பொழுதெல்லாம் திண்டுக்கல்லிலிருந்து அவரை பார்ப்பது வழக்கம். ஒரு நாள் அப்படி நான் அவருக்கு தொடர்பு கொண்டேன். ஃபாதர் பிரைஸ் லார்ட், சுகமா இருக்கிறீங்களா? அவர் சொன்னார், இருக்கிறேன். என்ன ஃபாதர் வரீங்களா அப்படின்னு சொன்னார். நீங்க இருக்கிறீங்களா, வாங்க அப்படின்னு சொன்னார். நான் போகிறேன். அவரு ஸ்கூட்டர்ல பால்லாம் வாங்கிட்டு வந்திருக்கிறார், காஃபி போட்டு கொடுப்பதற்காக. நான் போன உடனே சட்டையை தூக்கி காட்டினாரு. வயது முதிர்ந்த குருவானவர். அவர் சொன்னார், பாருங்க ஃபாதர் விக்டர், நான் உங்களிடத்திலே சொல்ல மறந்து விட்டேன், ஒரு பெரிய மேஜர் ஆபரேஷனுடைய ஸ்பைன்ல நடந்தது என்றார். ஏறக்குறைய ஒரு முழத்திற்கு அவருடைய பின்பகுதி கிழித்திருந்தது. அவர் சொன்னார், எனக்கு முதுகு வலி தாங்க முடியவில்லை, ஆகவே மருத்துவமனைக்கு நான் சென்றிருந்தேன். திருப்பலி எல்லாம் முடித்துவிட்டு அன்றைக்கு மாலை வேளை வந்து விடுவேன் என்று நினைத்தேன், ஆனால் வர முடியவில்லை. மருத்துவர்கள் அங்கேயே தங்க வைத்தார்கள். அடுத்த நாள் காலை மதிய வேளையிலே சொன்னார்கள், இன்றைக்கு மாலை வேளையில் உங்களுக்கு ஆபரேஷன் என்று சொன்னார்கள். நான் உடனடியாக மறை மாவட்டத்திற்கு போன் செய்து பணம் கொடுத்து விடுங்கள் என்று சொன்னேன். அவர்கள் ஒழுங்கு செய்து விட்டார்கள். நான் தங்கி இருக்கிற இடத்தில் இருக்கிற வாட்ச்மேனுக்கு ஒரு போன் எடுத்து, தம்பி நீ சிற்றாலயத்திற்கு செல், அங்கே ஒரு பேக் இருக்கும், அது திருப்பலி நிறைவேற்றக்கூடிய எல்லா பொருட்களையும் அதில் வைத்திருக்கிறேன். அந்த குருவானவர் சொன்னார், அந்த மனிதன் வருவதற்கு காலம் தாழ்ந்து விட்டது. என்னால் அழுகையை நிறுத்த முடியவில்லை. நான் அழுதேன், அழுதேன். ஐயோ, என் வாழ்க்கையில் இந்த நாள் இனி வந்துவிடவே கூடாது. நான் ஆபரேஷனுக்கு செல்லுகிறேன் என்பதற்காக அழவில்லை. ஐயோ, இன்றைக்கு என்னால் திருப்பலி நிறைவேற்ற முடியவில்லையே, இன்றைக்கு நான் திருப்பலி நிறைவேற்றாமல் எப்படி இந்த நாளை நான் கடப்பேன், கடந்து செல்லுவேன்? என் உள்ளமெல்லாம் உடைந்தது. என்னால் கண்ணீர், என் கண்ணீர் என் கண்களை விட்டு நிற்கவில்லை. நேரம் கடந்து விட்டதாகவே அழைத்தார்கள். நான் ஆபரேஷனுக்கு சென்றேன். ஆபரேஷன் முடிந்தது. என் ஐசியூ கொண்டு வந்தார்கள். ஏறக்குறைய ஒரு 10 மணிக்கெல்லாம் கண் விழித்து விட்டேன். அங்கிருந்த நர்ஸை பார்த்து சொன்னேன், அம்மா வெளியில ஒருத்தர் இந்த கலர் பேக் வைத்திருப்பாரு, அந்த பேக்கை மட்டும் வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னேன். அந்த அம்மா சொன்னா, சார் அப்படிலாம் செய்ய முடியாது, அது மாதிரி வெளியில இருந்து பொருட்கள் எடுத்து வந்தா இன்ஃபெக்ஷன் ஆகிடும். நான் அந்த நர்ஸை பார்த்து சொன்னேன், இன்ஃபெக்ஷன் ஆகுறது ஒரு பகுதியில் இருக்கட்டும், அந்த பேக் உள்ள வரலனா நான் செத்தே போய்விடுவேன், என்னால் வாழ முடியாது.
அன்புக்குரியவர்களே, அவர் சொன்னார், அந்த பேக் எடுத்து வந்தாங்க, ஒரு டேபிளை செட் பண்ணி கொடுத்தாங்க. நான் திருப்பலி நிறைவேற்றினேன். 3 நாட்கள் கழித்து வீட்டுக்கு வந்தேன். 15 நாட்கள் கழித்து என்னுடைய ஸ்டிச்சஸ் எடுத்தாங்க. ஸ்டிச்சஸை எடுத்த உடனே 250 கிலோமீட்டர் கார்ல டிராவல் பண்ணிட்டு திருப்பலி நிறைவேற்றிவிட்டு மீண்டும் 250 கிலோமீட்டர் பயணம் செய்து வந்திருக்கிறேன். அன்றையிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் எனக்கு வலியும் இல்லை, வேதனையும் இல்லை என்று சொன்னார். திருப்பலி, திருப்பலி, திருப்பலி வாழ்வை கொடுக்கின்ற ஒரு கொண்டாட்டம், மனிதனை வாழ வைக்கின்ற ஒரு கொண்டாட்டம். ஏறக்குறைய 18-19 ஆண்டுகளுக்கு முன்பாக ஒரு இஸ்லாமிய பெண்மணி பார்வையை இழந்தவர். 2 சிறுநீரகங்களும் பாதிக்கப்பட்டு அவர் டயாலிசிஸ் செய்து கொண்டிருந்தார். அந்த பெண்மணி யாரோ சொல்ல கேள்விப்பட்டு எங்களுடைய தியான இல்லத்தில் பங்கெடுப்பதற்காக அவர் வந்தார். டயாலிசிஸ் முடிச்சுட்டு அந்த இரவெல்லாம் பயணம் செய்து வெகு தூர பயணம் செய்து வந்தவர் களைப்பாக இருந்தார். 3 நாட்கள் தியானம். கடைசி நாள் அவள் சாட்சி பகர்ந்தார். நான் ஒரு ஆர்த்தடாக்ஸ் முஸ்லிம். நான் சிறு வயதில் என்னுடைய பார்வையை இழந்து போனேன். ஆனால் உங்களை எல்லாம் பார்க்கின்ற பொழுது எனக்கு மிகவும் பெருமையாக இருக்கிறது. நீங்கள் எல்லாம் பேறு பெற்றவர்கள். என் வாழ்வில் என் உடன் தங்கி இருக்கக்கூடிய ஒரு சகோதரி சொல்லுவா, இந்த தியான இல்லத்தை குறித்தும் நற்கருணையினுடைய முக்கியத்தை குறித்தும். ஆகவே எனக்கு நற்கருணை மீது ஒரு அளவு கடந்த அன்பு உண்டு. எப்படியாவது நான் நற்கருணையில் பங்கெடுக்க வேண்டும் என்று சொல்லி, இந்த தியானத்தில் பங்கெடுக்க வேண்டும் என்று சொல்லி வந்திருந்தேன். இரண்டாவது நாள் திருப்பலினுடைய முடிவின் கடைசி பகுதியிலே நற்கருணை சுமந்து வந்தார்கள். அப்படி சுமந்து வருகின்ற பொழுது அந்த நற்கருணையில் இருந்த கதிர்வீச்சுக்கள் என்னுடைய 2 சிறுநீரகம் கிட்னியிலும் பாய்ந்தது. இதோ டயாலிசிஸ் செய்து வந்திருக்கிற என்னுடைய கிட்னி உயிர் பெற்றிருக்கிறதை நான் அனுபவித்துக் கொண்டிருக்கிறேன் என்று சொன்னார். ஒரு மனிதனை வாழ வைக்கிற ஒரு இடம் உண்டு, அது திருப்பலி. ஒரு மனிதனை உருமாற்றுகிற ஒரு இடம் உண்டு, அது திருப்பலி. ஒரு மனிதனுடைய வாழ்வில் இழந்த யாவற்றையும் மீண்டும் அவன் பெறும்படியாக அவனை ஆசீர்வதிக்கக்கூடிய ஒரு இடம் உண்டு, அது திருப்பலி. திருப்பலி. ஒவ்வொரு திருப்பலியிலையும் ஒரு அழகான ஜெபத்தை நாம் முன்வைக்கின்றோம். ஒவ்வொரு நாளும் அந்த ஜெபத்தை நாம் சொல்லுகிறோம். இந்த ஜெபத்தை மட்டும் நாம் உள்வாங்கி விடுவோம் என்று சொன்னால், இந்த ஜெபம் மட்டும் நம்முடைய வாழ்வில் வாழ்வாக்கப்படும் என்று சொன்னால், நம்முடைய வாழ்வில் நாம் விசுவாசத்தில் எவ்வளவு ஆழமாய் பயணம் செய்வோம் பாருங்கள். ஒவ்வொரு திருப்பலியிலும் குருவானவர் சொல்லுகிறார், நம்முடைய குற்றம் குறைகளை நினைத்து பார்த்து மனம் வருந்தி மன்னிப்பு கேட்போம் என்று சொன்னவுடன் இந்த ஜெபத்தை சொல்லுகிறோம். நாம் இதை இன்றைக்கு 2 முறை சொல்ல போகிறோம். எல்லாம் வல்ல இறைவனிடமும்
சகோதர சகோதரிகளே உங்களையும் நான் பாவி என்று ஏற்றுக்கொள்கிறேன். ஏனெனில் என் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமையில் தவறியதாலும் பாவங்கள் பல செய்தேன். என் பாவமே, என் பாவமே, என் பெரும் பாவமே. ஆகையால் எப்பொழுதும் கன்னியான புனித மரியாளையும் வானதூதர் புனிதர் அனைவரையும் சகோதர சகோதரிகளே உங்களையும் நம் இறைவனாகிய ஆண்டவரிடம் எனக்காக வேண்டிக் கொள்ள மன்றாடுகிறேன்.
என்ன ஜெபம் ஜெபித்தீர்கள்? இந்த ஜெபம் உங்களுக்கு எதை கற்றுக் கொடுத்தது? எதை சொல்லிக் கொடுத்தது? ஐயா, இந்த ஜெபத்தை நாம் உணர்ந்து ஜெபிக்கின்ற பொழுது, இந்த ஜெபத்தை உள்வாங்கி ஜெபிக்கின்ற பொழுது நம்முடைய வாழ்வு உருமாறுகிறது, உருவாக்கப்படுகிறது. ஒவ்வொரு திருப்பலியிலும் நாம் எப்படி ஜெபிக்கிறோம்? எல்லாம் வல்ல இறைவனிடமும் அப்படின்னு ஆண்டவரை பார்த்து சொல்ற, ஆண்டவரே உம்மிடத்துல ஒரு விஷயம் சொல்ல ஆசைப்படுகிறேன். என்னுடைய வலப்பக்கத்திலும் இடப்பக்கத்திலும் இருக்கிறவர்களை பார்த்து, பிரதர், சிஸ்டர், சகோதரனே, சகோதரியே, உங்களிடத்திலே ஒரு விஷயத்தை நான் சொல்ல விரும்புகிறேன். அது என்ன தெரியுமா? நான் பாவி என்று ஏற்றுக்கொள்கிறேன். நான் பாவி என்று பார்க்கிறேன் அல்ல, பாவி என்று சொல்கிறேன் அல்ல, நான் பாவி என்று ஏற்றுக்கொள்கிறேன். When I come for the Eucharistic celebration, I come to know my nakedness. I come to know my emptiness. I come to know who I am, what I am, where I am, and how I am. I come to know myself. ஒவ்வொரு மனிதனும் திருப்பலிக்கு வருகின்ற பொழுது அவனுடைய உள்ளத்தின் ஆழத்தை ஊடுருவி பார்க்கக்கூடிய ஆண்டவர் தான் எப்படியா எந்த நிலையில் வாழ்கிறேன் என்பதை அவன் தெல்ல தெளிவாக பார்ப்பது மட்டுமல்ல, அதை ஏற்றுக்கொள்கிறான். யாராவது ஒருவர் வந்து நீங்க சரியில்லை, உங்க மகன் சரியில்லை, உங்க மகள் சரியில்லை, பார்த்து கொள்ளுங்க என்று சொன்னா என்ன சொல்லுவோம்? முதல்ல உங்களை பாருங்க, இவங்க வந்து எங்களுக்கு அட்வைஸ் சொல்றாங்களா? ஆனால் திருப்பலியில் நாம் ஜெபிக்கிற ஜெபம், தந்தையே உம்மிடத்தில் ஒரு காரியத்தை இன்றைக்கு நான் சொல்ல ஆசைப்படுகிறேன். அது இமோஷனலா மட்டும் இல்லைங்க, ஏதோ ஒரு நினைவாக மட்டுமல்லங்க, உள்ளத்தின் ஆழத்திலிருந்தும் உள்ளத்தின் உள் உணர்விலிருந்தும் எண்ணத்திலிருந்தும் நாம் சீர்தூக்கி பார்க்கக்கூடிய ஒரு நிலை. ஒரு மனிதன் ஆண்டவரை தேடி வருகின்ற பொழுது, ஆண்டவர் பாதம் வருகின்ற பொழுது அவன் வாழ்வில் ஏற்படக்கூடிய மிக பெரிய அற்புதம் என்னவென்றால், அவன் யார், என்ன, எப்படி, எந்த நிலையில் இருக்கிறான் என்பதை அவன் காண்கிறான். அதுதான் ஜெபம், அதுதான் திருப்பலி.
Eucharistic celebration is a beautiful celebration for each and every one of us to know our own selves. We come to know in and through of us. The Eucharistic celebration helps us to know the mystery of our own selves. We come to know the revelation of the mysteries of our own selves. நம்முடைய வாழ்வில் மறைந்து கிடக்கக்கூடிய மறைபொருளின் ரகசியங்களை வெளிப்படுத்துவது திருப்பலி. திருப்பலி, திருப்பலி. ஒரு வயது முதிர்ந்த தாய் எங்களுடைய தியான இல்லத்திற்கு வந்தவள் சொன்னாள், ஃபாதர், என்னுடைய 2 மார்பகத்திலும் கேன்சர் கட்டிகள், டாக்டர்கள் சொல்லிவிட்டார்கள் அதை ஆபரேஷன் செய்ய வேண்டும். வயது முதிர்ந்த நிலை, ஆபரேஷனுக்கு என்னுடைய சரீரம் தாக்கு பிடிக்குமா தெரியாது. என் மகள் இருக்கிற இடத்திற்கு, சேலத்திற்கு நான் செல்ல வேண்டும். ஆனால் என் மகளிடத்தில் சொன்னேன், அங்கே நான் செல்வதற்கு முன்பாக ஒரு தியானத்தில் செல்ல வேண்டும், பங்கெடுக்க வேண்டும். திண்டுக்கல்லில் இருக்கிற என் தியான இல்லத்திலே வந்து பங்கெடுக்கிறார். தியானத்தில் அந்த அம்மா சொன்னா, ஏதோ என்னுடைய மார்பகத்திலிருந்து பிடுங்கி இருந்ததை போல நான் அனுபவித்தேன். ஆபரேஷனுக்கு தயாராக வேண்டும். அந்த பெண்மணி சொன்னா, எனக்கு கட்டிகள் இருப்பதை நான் உணரவில்லை. மறுபடியும் ஸ்கேன் எடுக்கிறாங்க. ஸ்கேன் ரிப்போர்ட் சொல்லுகிறது, உங்களுடைய மார்பகத்தில் கட்டியும் இல்லை, கேன்சரும் இல்லை. அருட்சகோதரிகள் தியானத்திற்கு சென்றிருந்தோம். அந்த தியானத்திலே பங்கெடுத்துக் கொண்டிருந்த ஒரு அருட்சகோதரி சொன்னா, ஃபாதர், இன்றைக்கு மதிய வேளையில் நான் இருக்க மாட்டேன், காரணம் என்னுடைய மார்பகத்தில் பாதிப்பு, ஆகவே நான் ஸ்கேன் எடுக்க போகிறேன். அவள் சொன்னாள், நான் ஆண்டவருக்குரிய ஒரு மணவாட்டி, நான் ஆண்டவரை சார்ந்தவள், நான் ஆண்டவருக்குரியவர். இந்த ஸ்கேனுக்கு போகிறதற்கும் ஆபரேஷன் என்று சொல்வதற்கும் என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு நிலை. நான் இயேசுவிடத்தில் இன்றைக்கு ஜெபித்திருக்கிறேன் இந்த தியானத்தில், அப்பா, என்னுடைய சரீரம் நீர் வாழும் ஆலயம், இந்த திருப்பலியில் நான் அதை அனுபவிக்க வேண்டும். அந்த அம்மா ஸ்கேன் எடுக்க போயிட்டா. அடுத்த நாள் ஸ்கேன் ரிப்போர்ட் சொல்லுகிறது, அந்த அம்மாவுக்கு கட்டியும் இல்லை, ஒன்றும் இல்லை. She was perfectly normal.
திருப்பலி உங்களிடத்தில் ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான அற்புதங்களை சொல்லிக்கொண்டே போக முடியும். ஆனால் திருப்பலிக்கு வருகின்ற ஒரு மனிதன் தான் யார் என்பதை அவன் அறிந்து கொள்கிறான், தெரிந்து கொள்கிறான், உணர்கிறான், உள்வாங்குகிறான். திருப்பலி, திருப்பலி, திருப்பலிக்கு வருகின்ற பொழுது நாம் ஜெபிக்கிற ஜெபம், எல்லாம் வல்ல இறைவா, உம்மிடத்திலே ஒன்றை சொல்ல ஆசைப்படுகிறேன். பக்கத்தில் இருக்கிறவர்களை பார்த்து, சகோதரனே சகோதரியே, உங்களிடத்தில் ஒன்றை சொல்ல ஆசைப்படுகிறேன். அது எதுவென்றால், நான் பாவி என்பதை நான் அறிந்து தெரிந்திருக்கிறேன். ஆகவே நான் ஏற்றுக்கொள்கிறேன். நான் பாவி என்பதை ஏற்றுக்கொள்கிறேன். அந்த பாவத்தை நான் எப்படி செய்கிறேன்? ஏனெனில் என் சிந்தனையாலும், ஏனெனில் என் சிந்தனையாலும். இன்றைக்கு நிறைய பேருக்கு இங்கதான் பிரச்சனை, நினப்பு பொழப்ப கெடுத்ததான். ஆகவேதான் இயேசு சாமி சொன்னார், ஒரு பெண்ணை நீ இச்சையோடு நோக்கினாலே அவளோடு விபச்சாரம் செய்தாயிற்று. நம்முடைய வாழ்க்கையில நிறைய பிரச்சனையே இந்த நினைப்பு தாங்க, இந்த சிந்தனை தாங்க நம்முடைய வாழ்வை செயலிழக்க செய்கிறது. நம்முடைய வாழ்வில் இருக்கிற இந்த சிந்தனை, in my thoughts, in my thoughts, என்னுடைய சிந்தனையில் நான் எப்படியான ஒரு மகனாய் மகளாய் இருக்கிறேன்? ஏனெனில் என் சிந்தனையாலும். இரண்டாவது பார்க்கிறோம் என்னது? சொல்லாலும். ஆலயத்திற்குள்ளாக வந்தா நம்ம சிலுவை அடையாளம் வரைவது உண்டு, அப்படித்தானே? இப்பெல்லாம் நிறைய பேர் ரொம்ப ஃபேஷன் ஆயிட்டு வந்து ரெண்டு குத்து குத்திக்கிறாங்க இப்போ. ஆனா ஞானோபதேச வகுப்புல நம்ம கற்றுக் கொடுத்தார்கள் எப்படி எல்லாம் சொல்லுங்க பாருங்க. அச்சிஷ்ட எல்லாம் சிலுவை அடையாளம் வரையும் பாருங்க. சத்துரு எங்க இருக்கிறான்? வாயில தான் இருக்கிறான். சத்துரு எங்க இருக்கிறான்? வாயில தான் இருக்கிறான். ஆகவேதான் விவிலியம் சொல்லுகிறது, நீதிமொழிகள் 18வது அதிகாரம் 20-21, ஒருவர் நாவினால் எதை விதைப்பாரோ அதையே உண்பார். வாழ்வும் மரணமும் ஒருவருடைய வாயின் வார்த்தையில் இருக்கிறது. வாயின் வார்த்தை விவிலியம் சொல்லுகிறது. எபேசியர் 4வது அதிகாரம் 30வது வார்த்தையை எடுத்து வாசித்து பாருங்கள். தூய ஆவியானவருக்கு துயரம் வருவிக்காதீர்கள், மீட்பு நாளில் அவர் உங்கள் மீது பொறிக்கப்பட்ட முத்திரையாய் இருக்கிறார் என்பதை மறந்து விடாதீர்கள். ஒரு மனிதன் பரிசுத்த ஆவியானவருக்கு எதிராக எப்படிங்க துயரத்தை வருவிப்பான்? எப்படி வருவிப்பான்?
எப்படி வருவிப்பான்? How do I make the Holy Spirit sad? நான் எப்படி தூய ஆவியானவருக்கு வருத்தத்தை வருவிப்பேன்? 29வது வசனம் சொல்லுகிறது, கெட்ட வார்த்தை எதுவும் உங்கள் வாயிலிருந்து வராமல் இருப்பதாக, கேட்போர் பயன் பெறும்படி அருள் வளர்ச்சிக்கேற்ற வார்த்தை மட்டும் வருவதாக. கெட்ட வார்த்தைன்னு சொன்னா அசிங்கமான வார்த்தை மட்டும் இல்ல, ஊத்த வார்த்தை மட்டும் இல்ல, அடுத்தவருடைய பெயரை கெடுப்பது கெட்ட வார்த்தை, அடுத்தவருடைய முன்னேற்றத்தை கெடுப்பது கெட்ட வார்த்தை, அடுத்தவருடைய நற்பெயரை நாசப்படுத்துவது கெட்ட வார்த்தை, புரணி பேசுவது கெட்ட வார்த்தை. ஏற்கனவே சொன்ன ஆகவேதான் நம்முடைய பாப்பரசர் பிரான்சிஸ் அவர்கள் சொல்லுகிறார், gossiping is a biggest terrorism. உலகத்திலே மிகப்பெரிய தீவிரவாதம் எது தெரியுமா? புரணி பேசுறது. நம்ம பங்குல யாராவது அப்படியான தீவிரவாதிகள் இருக்கிறார்களா? ஆனா உங்கெல்லாம் பார்த்தா ஏஞ்சல்ஸ் மாதிரி இருக்கிறீங்க. ஒரு சின்ன டவுட், நீங்க ஏஞ்சல் மாதிரியா இல்ல ஏஞ்சல் தானா? அப்ப நீங்க ஏஞ்சல் இல்ல. நீங்க கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் மாதிரியா இல்ல கத்தோலிக்க கிறிஸ்தவர்களா? கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் மாதிரி. இந்த வாயின் வார்த்தை மிக முக்கியமானது. Life and death are at the power of one's tongue. இங்கே வாழ்வும் மரணமும் இருக்கிறது, மறந்து விடாதீர்கள். ஒரு மனிதன் திருப்பலிக்கு வருகின்ற பொழுது இந்த வாயின் வார்த்தை அவன் எப்படி பயன்படுத்துகிறான் என்பதை அவன் உணர்கிறான். ஏனெனில் என் சிந்தனையாலும் சொல்லாலும், அடுத்து என்னது, செயலாலும். உங்களிடத்தில் ஒரு கேள்வி கேட்க ஆசை. எத்தனை பேருக்கு விசுவாசம் இருக்கிறது? கொஞ்சமோ பெருசோ விசுவாசம் இருக்கு இருக்கு என்று சொல்லுறவங்கள வழக்கரம் உயர்த்துங்க பார்க்கலாம். அடுத்த கேள்வி யாருக்கு இல்லைன்னு கேட்க போறேன், சரியா? விசுவாசம் இருக்கு என்று சொல்லுகிறவர்கள் தயவு செய்து வலக்கரம் உயர்த்துங்கள். கைகளை கீழே போடுங்க. எனக்கு விசுவாசமே இல்லை ஃபாதர் அப்படின்ற கைகளை உயர்த்துங்க. ஏன்னா ஒரு 10% அதுக்கும் உயர்த்தல இதுக்கும் உயர்த்தல. என்ன திட்டாதீங்க, நான் சொல்லல, பைபிள் சொல்லுகிறது, நான் சொல்லல, பைபிள் சொல்லுகிறது. உங்க விசுவாசத்தை எடுத்து குப்பை தொட்டியில போடுங்க. நான் சொல்லல, நான் சொல்லல. உங்க விசுவாசத்தை எடுத்து எங்க போடுங்க? குப்பை தொட்டியில போடுங்க. நான் சொல்லலமா? யாக்கோபு நிருபம் 2வது அதிகாரம் 14வது வார்த்தை இப்படி சொல்லுகிறது. என் சகோதர சகோதரிகளே, ஒருவர் தன்னிடம் நம்பிக்கை விசுவாசம் இருக்கும் என்று சொல்வாரேயானால் அதை தன் செயலில் காண்பிக்காவிட்டால் அதனால் பயன் என்ன?
My dear brothers and sisters, if anyone says that he or she has got faith, and if he, she or he does not show that in action, what is the use of that faith? அதனால் பயன் என்ன? பயனற்ற ஒன்றை வீட்டு நடுவீட்டிலையா வைப்பீங்க? ஏங்க, வீட்டெல்லாம் சுத்தப்படுத்தின பிறகு குப்பையை எடுத்து எங்க வைப்பீங்க? நடு வீட்டிலே. என் வீட்டில் இருந்த குப்பை, இதை நான் எப்படி வெளியிலே போட வேண்டும்? நடு வீட்டில் வைத்து சாம்பிராணி காண்பித்து மெழுகுதிரி கொளுத்தி அந்த இடத்துல ஜெபிப்போமா? பயனற்ற ஒன்று எங்கே இருக்கும்? குப்பையில தான் இருக்கும். ஆகவேதான் செயலற்ற விசுவாசம் செத்த விசுவாசம். நான் கத்தோலிக்க கிறிஸ்தவர் என்று சொன்னால் போதாது, கத்தோலிக்க கிறிஸ்துவ வாழ்வு என்னில் இருக்க வேண்டும், என் செயலில் இருக்க வேண்டும். ஒரு சில கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் வீடுகள்லாம் பாருங்க, தாயத்து தகடு எல்லாம் தொங்க வச்சிருப்பான். வீட்டுக்கு முன்னாடி ஒரு பூசணிக்காய் வேற வச்சிருப்பான். காலை எழுந்தவுடன் ஷாம்பு போட்டு குளித்து, சோப்பு போட்டு குளித்து, நல்ல புது ட்ரெஸ் போட்டு சென்டடித்து கொண்டு ஜெப அறைக்கு வந்து முழங்கால் படியிட்டு, எங்க வீட்டுக்கு முன்னாடி தொங்குற பூசணிக்கா எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும், சைடிலே தொங்கும் எலுமிச்சம்பழமே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும், வீட்டின் நடுவிலே தொங்கும் தகுடே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும், தாயத்தை வேண்டிக் கொள்ளும், கயிறே வேண்டிக் கொள்ளும், எங்கள் பேரில் தயவாயிரம் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரம். அதிலெல்லாம் வைக்கிற நம்பிக்கைய இங்க வைத்திருந்த எப்பவே நலமாகி இருப்போமே. பெயரிலே கத்தோலிக்க கிறிஸ்தவன், கத்தோலிக்க கிறிஸ்தவள், வாழ்வில் கத்தோலிக்கம் இல்லை, கத்தோலிக்க படிப்பினை இல்லை. நம்ம திருவிழாவை கொண்டாடுறோம் இன்றைக்கு. சிக்கன் பிரியாணி உங்களுக்கு என்ன பிரியாணி? தோமையாருக்கு ஒரே சந்தோஷமாயிடும், பரவாயில்லப்பா என் திருவிழாவை சிக்கன் பிரியாணி வச்சு கொண்டாடுறாங்கப்பா, பேஷ் பேஷ், ரொம்ப நல்லா இருக்கு. நான் நேற்றைக்கு இன்றைக்கு பார்த்தேன். நேற்றைக்கு சகோதரிகள் ஆர்வமா பூண்டு உரிச்சுக்கிட்டு இருந்தாங்க, வெங்காயம் கட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, எல்லாம் செய்தீங்க, வெரி குட். இதை மற்ற பாரிஷஸ் எல்லாம் பார்க்க முடியாது. இன்றைக்கு பார்த்தா ஆண்கள் அடேங்கப்பா, பிரியாணி சும்மா அப்படி ரெடி ஆயிட்டு இருக்கு, ரெடி ஆயிருக்குன்னு நினைக்கிறேன். ஆனா இதெல்லாம் தோமையாருக்கு சந்தோஷத்தை கொடுக்காது, கொடுக்காது. நான் சுவையுள்ள மனிதனாய், அவருக்கு பிரியமான மகனாய் மகளாய் மாற வேண்டும். தோமையாரிலிருந்து அந்த ஏக்கம், தாகம், விசுவாசம் என்னில் இருக்க வேண்டும்.
ஒவ்வொரு திருப்பலிக்கு நான் வருகின்ற பொழுது எப்படி ஜெபிக்கிறேன்? தந்தையே, உம்மிடத்தில் ஒரு காரியத்தை சொல்ல விரும்புகிறேன். லெப்ட்ல ரைட்ல இருக்கிற சகோதரி சகோதரனே, பிரதர் சிஸ்டர், அக்கா அண்ணன், தம்பி தங்கச்சி, நான் பாவி என்பதை ஏற்றுக்கொள்வதில் வெட்கப்படுவதில்லை. நான் பாவி என்பதை ஏற்றுக்கொள்கிறேன். அதை எப்படி செய்கிறேன்? என் சிந்தனையால், சொல்லால், செயலால். அடுத்து பார்க்கிறோம், கடமைகளில் ஒரு சொல்லம் பாருங்க, வீட்டுல ஒன்னும் செய்யாது, ஆலயத்துக்கு வந்து முக்காடு போட்டு அச்சிஷ்ட சிலுவை அடையாளத்தினாலே அவளை பார்க்கறதுக்கு நமக்கே ஒரு பெரிய சந்தேகம் வந்துடும். ஒருவேளை இவ தோமையாருக்கு ஆன்மீக வழிகாட்டியா இருந்திருப்பாளோ? இவனை பார்த்தா, இவன் ஆலயத்துக்குள்ள வந்த ஜெபிக்கிற ஜெபத்தை பார்த்தா அந்தோனியாருக்கே இவன் தான் ஆன்மீக வழிகாட்டியா இருந்திருப்பானோ? நம்முடைய ஒவ்வொரு இல்லமும் ஆண்டவர் வாழும் ஒரு குட்டி திருச்சபை, மறந்துவிடக் கூடாது. மனைவிடத்தில் அன்பு இல்லை, கணவனிடத்தில் அன்பு இல்லை, ஒருவரை ஒருவர் மதிப்பதில்லை. ஆலயத்துக்குள்ள வந்து ஒரு பந்தா காட்டிக்கிட்டு, ஆமா என்ன போட்டு மிதிச்சார்னா தாங்க முடியாது. மனைவிடத்துல சமாதானமா பேசுறது இல்ல, சந்தோஷமா பேசுறது இல்ல. ஆலயத்துக்கு வந்து தோசரம் பிரதர், தோசரம் தோசரம், பிரைஸ் லார்ட். ஆமா, ஆண்டவர் பார்த்தா என்ன செய்வார்? போடுவார் ஒரு கொட்டு. என்ன டூப்ளிகேட் பிரேயர் பண்ணிக்கிட்டு இருக்க நீ? வீட்டுல கணவன் என்ற அந்த கடமையை செய்யறது இல்ல, மனைவி என்ற கடமை இல்லை, தாய் தகப்பன் என்ற கடமை இல்லை, மகன் மகள் என்ற கடமையை செய்வதில்லை, கத்தோலிக்க கிறிஸ்தவன் கிறிஸ்தவள் என்கின்ற அந்த கடமை இல்லை. பெயரளவில் ஒரு வாழ்வு. என்னையா வாழ்க்கை இது? நமக்கு கொடுக்கப்பட்ட எத்தனையோ கடமைகளை ஆண்டவர் இயேசு அழகாய் சொல்லுவார். எந்த ஒரு மனிதன் சிறியவற்றில் உண்மையாயிருக்கிறானோ அவன்தான் பெரியவற்றின் பொறுப்பாளனாய் மாறுவான். If I'm not able to show my faithfulness, my sincerity, my dedication and commitment in whatever the little things I am given. ஏனெனில் என் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமைகளில் தவறியதாலும் பாவங்கள் ஒன்றல்ல இரண்டல்ல, பாவங்கள் பல பல செய்தேன். என் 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 பெரும் பாவமே. பார்த்தீர்களா? என் பாவமே, என் பாவமே, என் பெரும் பாவமே.
ஆகையால் எப்போதும் கன்னியான தூய மரியாளையும், இப்ப என்ன செய்யறான், மாதாவையும் தூதர்களையும் புனிதர்களையும் பார்த்து சொல்றான். அடுத்து மறுபடியும் பக்கத்தில் இருக்கிற சகோதர சகோதரிகளை பார்த்து சொல்றான், எனக்காக மன்றாடுங்கள். முதலாவது ஏற்றுக்கொண்டேன், இப்பொழுது ஜெபிக்க சொல்கிறேன். இதை உணர்ந்தவர்களானாம், இதை உணர்ந்தவர்களானாம், இதை உள்வாங்கி ஜெபிப்பவர்களானாம். மனப்பாடம் பண்ணிட்டு குழாய டேப்பை திறந்து விட்டா எப்படி தண்ணி வருமோ அதே போல எல்லாமல் இறைவன் நான் பா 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 உணரலையே, திருப்பலினுடைய ஜெபங்களை உணரவில்லையே, திருப்பலினுடைய ஆழத்தை உணரலையே, திருப்பலினுடைய உள்ளார்ந்த நிலையை உணரலையே. அப்படி உணர்ந்திருந்தால், உள்வாங்கி இருந்தால் நம்முடைய வாழ்வின் விசுவாசம் எவ்வளவு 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 ஆழமாயிருந்திருக்கும். விவிலியத்திலே ஒரு பகுதியை பார்க்கிறோம். யோவான் நற்செய்தி 8வது அதிகாரம் 6வது வார்த்தை 8வது வார்த்தையை நீங்கள் எடுத்து வாசிப்பீர்களே ஆனால் அங்கே ஒரு பெண்மணியை பார்க்கிறோம். அவள் விபச்சாரத்தில் கையும் களவுமாக பிடிபட்டவள். அவள் ஒரு பெரும் பாவி. மோசேயின் சட்டத்தின்படி அவள் கல்லாலே அடித்து சாகடிக்கப்பட வேண்டியவள். அவள் இயேசுவை பார்க்க வேண்டும் என்று ஆசைப்படவில்லை, விரும்பவில்லை. அவ ஆசைப்படவே இல்லை, விரும்பவே இல்லை. கட்டாயப்படுத்தி அவளை கூட்டிட்டு போறாங்க. அவளோ வெட்கப்பட்டிருந்தாள், அவமானப்பட்டிருந்தாள். அடுத்தவருடைய குறைகளை, அடுத்தவருடைய பலவீனங்களை வெளிப்படுத்தாதீர்கள், அது ஆண்டவருக்குரியது. ஒரு நாளும் அடுத்தவர் அவர்கள் வெட்கப்படவும் அவருடைய பலவீனங்களை ஹைலைட் பண்ணி அவர்களை இன்சல்ட் பண்ணாதீங்க. Don't put them down in the public. ஒரு நாளும் செய்து விடாதீர்கள். அந்த பெண் பார்க்கிறா, அங்குமிங்குமா பார்க்கிறா, எல்லாரும் கையில கல்ல வச்சுக்கிட்டு இருக்கான், எவன் எங்க அடிக்க போறான்னு தெரியாது. ஆனால் இயேசு அவளை பார்த்தால், கூட்டத்தை பார்த்தார், தரையிலே குனிந்து எழுதினார். மீண்டும் தரையிலே குனிந்து எழுதினார். என்ன எழுதியிருப்பாரு? என்ன எழுதியிருப்பார்? என்ன எழுதியிருப்பார்? என்ன எழுதியிருப்பார்? நாம் செய்த பாவங்கள். திருப்பாடல்களை பார்க்கிறோம். ஆண்டவரே, நான் செய்த பாவங்களை நீர் சீர்தூக்கி முன்னிறுத்தி பார்ப்பிரையனால் யாரும் முன்னிலையில் நிற்கக்கூடும். எந்தெந்த வயசுல என்னென்ன பாவம் செய்துன்னு ஆண்டவர் போட்டு டைம் போட்டுக்கிட்டு இருந்தார், டைம் டேபிள் போட்டுக்கிட்டு இருந்தார். இல்லைங்க, அந்த பெண்ணுடைய வாழ்வை மாற்றி திருத்தி எழுதி கொண்டிருந்தார். Jesus was rewriting her future. Jesus was rewriting her life. Jesus was rewriting everything.
அவ விரும்பி வரல, கட்டாயத்தின் பேரில் வந்தா. ஆனா இன்றைக்கு விருப்பத்தோட வந்திருக்கிறீங்களே, ஆசையோடு வந்திருக்கிறீங்களே, ஆர்வமா வந்திருக்கிறீங்களே, இந்த திருப்பலியில் நான் பங்கெடுக்க வேண்டும் என்று குடும்பமாய் வந்திருக்கிறீர்களே. அந்த பெண்ணுடைய வாழ்வை மாற்றி திருத்தி எழுதின ஆண்டவர் நம்முடைய வாழ்வை மாற்றி திருத்தி எழுத மாட்டாரோ? Definitely he will rewrite our lives. எரேமியா புத்தகம் 31வது அதிகாரம் 4வது வார்த்தையில் பார்க்கிறோம், கன்னி பெண்ணாகி இஸ்ராயேலே, ஆண்டவர் உன்னை மீண்டும் கட்டி எழுப்புவார், அப்பொழுதோ நீ கட்டி எழுப்பப்படுவாய். உன் மேல தாளங்களை எடுத்துக்கொண்டு மகிழ்ச்சியுற்றாரை போல நடனமாடிக்கொண்டே நீ வெளியேறுவாய். திருப்பலிக்கு வருகின்ற பொழுதெல்லாம் அவர் நம் வாழ்வை மீண்டும் கட்டி எழுப்புகிறார். நம் வாழ்க்கையை கட்டி எழுப்புகிறார். நம்முடைய குடும்பத்தை கட்டி எழுப்புகிறார். கட்டி எழுப்பத்தாயா அழைத்திருக்கிறார்.